இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் என்ன சமையல்னால், எங்கள் குட்டி மெஸ்ஸில் குட்டி குட்டி சமையல் என்னென்னு பார்ப்போம். காலையில் வந்து இன்றைக்கி குருமா குழம்பு வச்சு கேரட்டு புட்டு வச்சு என் மகளுக்கு கொடுத்தேன். அப்புறம் சௌச்சௌக்காய் கூட்டு வச்சு ரசம் வச்சு குருமா வச்சு மித்த எல்லாருக்கும் கொடுத்து விட்டுட்டேன். மத்தியானத்துக்கு என்னென்னா, இதில் வந்து ஒரு பொண்ணு பக்கத்தில் இருக்கா, படிச்சுட்டு தான் இருக்கா அவளும். அவளுக்கு வந்து கொஞ்சம் கஞ்சி வச்சுருக்கேன். ஜீரகம், வெந்தயம், வெள்ளைப்பூடு இதெல்லாம் போட்டு அரிசியை பொடிச்சு கஞ்சி வச்சுருக்கேன். ஏன்னா அவளுக்கு காய்ச்சல் அடிக்குது, அதனால கஞ்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் முட்டையை வந்து பொரிச்சிட்ருக்கேன். இது வந்து வத்தப்பொடி, உப்பு, கறி மசாலாலாம் பொடியெல்லாம் போட்டு முட்டை பொரியல். அதுக்கப்புறம் காலையில் வச்ச குருமா இருக்குது. இந்த குருமாவையும் பசங்களுக்கு கொடுத்து விட்றணும். அதுக்கப்புறம் மோர் குழம்பு. என்னடா ஓயாமல் மோர் குழம்பு மோர் குழம்புன்னு சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க, வெஜ்ஜு தான். ஏன்னா நான்வெஜ் இனிமேல் புரட்டாசிக்கெலாம் எடுக்க மாட்டோம். அதுக்கு முன்னாடியே வெஜ் எடுக்க ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு கொண்டக்கடலை கூட்டு. இந்த மோர் குழம்புக்கு கொண்டக்கடலை அப்புறம் முட்டை பொரியல் இதெல்லாம் தான் சூட் ஆகும். அதனால் இது வச்சுருக்கேன். அப்பளம் பொரிக்கணும். அதுக்கப்புறம் பானையில் வச்சது தாத்தாக்கு எடுத்து வச்சிட்ருக்கேன். நான் எடுத்து வச்சுருக்கேன்னா எல்லாருக்கும் அப்படியே எடுத்து வைக்க வேண்டியதுதான். இதே காலையில் வந்து காலை சாப்பாடு அன்றைக்கி வெண்பொங்கல் போட்டு சாம்பார் வச்சு தேங்காய் சட்னி முடிஞ்சுச்சு. அதையும் ஒதுக்கியாச்சு. மோர் குழம்பு வந்து எப்படி வைக்கிறதுனா, மோர் குழம்புல வந்து தேங்காய், ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு ஜீரகம், ஒரு வெள்ளைப்பூடு இதெல்லாம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி நல்லா வெங்காயம், தக்காளி, தடியங்காய்லாம் போட்டு வதக்கி, அதுக்கப்புறம் அதில் மஞ்சள் பொடி, உப்பு இதெல்லாம் தேவையான பெருங்காயம் கொஞ்சம் தேவையான அளவு எல்லாம் போட்டு வதக்கிட்டு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல அதையும் ஊற்றி நல்லா கொதித்து வந்தோடனே மோர் வந்து அடித்து வச்சுருக்கோம்ல அதை ஊற்றணும். இன்னும் நான் மோர் ஊற்றலை, இனிமேல் தான் ஊற்றணும். ஏன்னா நல்லா சூடு ஆறினோடனே ஊற்றினோன்னா தெரியாது, இல்லைன்னா தெரிஞ்சிடும். இன்னும் ஊற்றலை நான். அப்படியே எடுத்து வைக்கும் போது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற்றிட்டு கலக்கிட்டு ஊற்றி கொடுக்க வேண்டியதுதான். இதாங்க இன்றைக்கி எங்கள் சமையல். பாருங்கள், கஞ்சி வச்சுருக்கேன். எப்பா குக்கரில் எதுக்கு யூஸ், பயமாக இருக்குது குக்கரை யூஸ் பண்ணவே. அப்புறம் அடுப்படி நாஸ்தியாக தான் எரிச்சலாக இருக்குது. காட்டுறேன் பாருங்க குக்கரை பாருங்கள். சை எரிச்சலாக இருக்குது. குக்கரெல்லாம் மாற்றணும், மூடியெல்லாம் மாற்றணும், எல்லாமே அந்த வேலையை பார்த்து முடிச்சோம்னா கொஞ்சம் இதாக இருக்கும். பயமாக இருக்குது, திடீர்னு வெடிச்சு வெடிச்சிருமோ அப்படின்ட்டு. அப்புறம் அவ்வளோதாங்க இன்றைக்கி எங்கள் சமையல் அவ்வளோதான். ஓகே, சோறு குக்கரில் வச்சுருக்கு. காலையில் வச்ச சோறு கொஞ்சம் போல் வச்சா அதை குக்கர் மேலேயே தட்டி வச்சு மூடி வச்சுருக்கேன். அப்படியே எடுத்து எல்லாருக்கும் கொடுத்துருவோம் அப்படின்ட்டு. எங்கள் கிச்சன் ரொம்ப நாஸ்தியாக இருக்கான். கொஞ்ச நேரத்தில் எல்லாமே சரியாயிடும். அப்புறம் இது வந்து காலையில் வச்ச சவுச்சோ காய் கூட்டு, கேரட்டு கூட்டு வச்சு என் மகா கொண்டு போயிட்டான். ஓகேங்க, பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.